மீடியா செவன் செய்திகள் வாசிப்பவர் பாக்யலட்சுமி. புதுக்கோட்டை மாவட்டத்தில் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி போராட்டம். இன்று தமிழகம் முழுவதும் ஜாக்டோ ஜியோ சார்பில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்து வருகிறது. இதன் தொடர்ச்சியாக இன்று புதுக்கோட்டை மாவட்ட பழைய பேருந்து நிலையம் அருகே உள்ள அரசு பொது வளாகத்தில் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தி வருகின்றனர். இதில் தமிழக அரசுக்கு எதிராக தொடர்ந்து கோஷங்கள் எழுப்பினர். மேலும் தங்களது ஒன்பது அம்ச கோரிக்கைகளுக்கு அரசு செவிசாய்க்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனால் அந்த பகுதி பரபரப்பாக காணப்பட்டது. இதில் ஐநூற்றுக்கும் அதிகமான ஆசிரியை ஆசிரியர்கள் கலந்து கொண்டு வருகிறார்கள். மேலும் இருபத்தி மூன்று இருபத்தி நான்கு வட்ட அளவில் மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாகவும் வருகிற இருபத்தி ஐந்தாம் தேதி மாவட்ட அளவில் மறியல் போராட்டம் நடத்த உள்ளதாக எச்சரிக்கை விடுத்துள்ளார்கள். வருகிற இருபத்தி ஆறாம் தேதி திருச்சியில் மாநில உயர்மட்ட குழு கூடி அடுத்த கட்ட இயக்கங்களை முடிவு செய்யும் என்று கூறியுள்ளார்கள். மீடியா செவன் செய்திக்காக புதுக்கோட்டை மாவட்ட செய்தியாளர் சரவணகுமார்.
ஜாக்டோ ஜியோ சார்பில் ஏழு அம்ச கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் இன்று முதல் காலவரையற்ற வேலைநிறுத்தத்தில் ஈடுபட்டிருக்கிறோம். இந்த கோரிக்கைகளில் பிரதான கோரிக்கை நம்முடைய பங்களிப்பு ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய முறை தொடர வேண்டும். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்ய வேண்டும் என்று ஏன் சொல்கிறேன் என்றால், வாழ்வாதார பிரச்சனை. அந்த வாழ்வாதார பிரச்சனையை தீர்க்க இந்த அரசுக்கு நாங்கள் பல்வேறு காலகட்டங்களில் அவகாசம் கொடுத்தோம். அந்த அறிக்கையை கூட இன்னும் வெளிப்படையாக வெளியிடாமல் நீதிமன்றத்திலே கொண்டு போய் ஒரு கிளார்க் எழுதிய அறிக்கை போன்று நீதிமன்றத்திலே சீல் வைக்கப்பட்ட கவரிலே வழங்கப்பட்டிருக்கிறது. அதுதான் வேதனையான விஷயம். எனவே சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்து பழைய ஓய்வூதிய முறை தொடர வேண்டும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மீடியா செவன் நியூஸ் இணையதள தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.